பிரபல ஹோட்டல் நிறுவனமான ஓயோ இனி வரும் காலங்களில் திருமணம் ஆகாத ஜோடிகளை தங்கள் ஹோட்டல்களில் அனுமதிக்கப் போவதில்லை என்று தனது செக்-இன் விதிகளில் மாற்றம் செய்துள்ளது. இந்த விதி படிப்படியாக நாடு முழுக்க உள்ள தனது ஹோட்டல்களில் அமலுக்கு வரும் என்றும் அந்த நிறுவனம் அறிவித்துள்ளது. கடந்த 2012ஆம் ஆண்டு ரித்தேஷ் அகர்வால் என்பவரால் தொடங்கப்பட்டதுதான் ஓயோ நிறுவனம். நாம் எந்த ஊருக்கு சென்றாலும் அங்கே நிச்சயம் oyo hotel இருக்கும். ஊர் பெயர் தெரியாத ஹோட்டலில் தங்குவதற்கு பதிலாக பலரும் ஓயோவில் தங்கவே விரும்புவார்கள். ஓயோ நிறுவனத்தின் ஹோட்டல்களில் நல்ல நிலையில் இருக்கும் என்பதால் பலரும் அதில் தான் தங்குவார்கள். இதுநாள் வரை ஓயோ ஹோட்டல்களில் தங்க வருவோர் திருமணமான ஜோடிகளாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லாமல் இருந்தது. இதனால் திருமணமாகாத ஜோடிகள், காதலர்கள் என அனைத்து தரப்பினரும் ஓயோவை பயன்படுத்தி வந்தனர். இதை வைத்தே பல மீம்ஸ்களை கூட நாம் சமூக வலைதளத்தில் பார்த்திருப்போம். இதற்கிடையே ஓயோ நிறுவனம் தனது செக்இன் விதிகளை தற்போது மாற்றியுள்ளன. இது தொடர்பான அறிவிப்பை ஓயோ நிறுவனம் தனது பார்ட்னர் நிறுவனங்களுக்கு வழங்கியுள்ளது. முதற்கட்டமாக உத்தரப்பிரதேசத்தின் மீரட் நகரில் இந்த புதிய விதிகள் அமலுக்கு வரும் நிலையில் மெல்ல மெல்ல இது மற்ற நகரங்களுக்கும் விரிவுபடுத்தப்பட இருக்கிறது. இந்த ஆண்டு இறுதிக்குள் நாடு முழுக்க புதிய விதிகள் அமலுக்கு வரும் என தெரிகிறது. அதன்படி திருமணமாகாத தம்பதிகள் இனி ஹோட்டல்களில் செக்இன் செய்ய அனுமதிக்கப்பட மாட்டார்கள். புதிய விதிகளின்படி ஆன்லைனில் புக் செய்த விருந்தினர்கள் உட்பட அனைவரும் செக்இன் செய்யும் போது தாங்கள் திருமணமான ஜோடிகள் தான் என்பதற்கான ஆதாரத்தை சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் திருமணமாகாத ஜோடிகள் என்று நினைத்தால் அவர்களை செக்இன் செய்ய அனுமதிக்க தேவையில்லை என்றும் இந்த முடிவை பார்ட்னர் ஹோட்டல் நிர்வாகத்தினரே எடுத்துக்கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஓயோ அதிகாரிகள் சிலர் கூறுகையில், இது தொடர்பாக கடந்த காலங்களில் எங்களுக்கு பல முறை புகார் வந்துள்ளது. மீரட்டில் இருந்துதான் அதிக புகார் வந்தது. மேலும் சில நகரங்களில் ஹோட்டல் நிர்வாகத்தினர் திருமணமாகாத ஜோடிகளை மறுப்பதாக விருந்தினர்கள் சார்பிலும் புகார்கள் வந்தன. இதன் காரணமாகவே இதை ஒரு விதியாகவே கொண்டு வர முடிவு செய்தோம் என்றார். முதற்கட்டமாக மீரட்டில் உள்ள அதன் பார்ட்னர் ஹோட்டல்களுக்கு இது குறித்து அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய செக்இன் விதிகள் அங்கு உடனடியாக அமலுக்கு வருகிறது. இந்த விதிகளுக்கு மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு அளிக்கிறார்கள் என்பதை பொறுத்து இது மற்ற நகரங்களுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த ஆண்டிற்குள் அது நாடு முழுக்க விரிவுபடுத்தப்படும் என தெரிகிறது. புதிய விதிகள் குறித்து ஓயோ நார்த் பிரிவின் பிராந்திய தலைவர் பவா சர்மா கூறுகையில், நாங்கள் பாதுகாப்பான மற்றும் பொறுப்பான சேவையை வழங்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம். மேலும் தனிமனித சுதந்திரத்தை நாங்கள் மதிக்கிறோம். அதே நேரம் சட்ட அமலாக்க மற்றும் சிவில் அமைப்புகளின் சரியான கருத்துக்களை பின்பற்ற வேண்டிய பொறுப்பும் இருக்கிறது. செக்இன் பாலிசிகளை கண்காணித்து தேவையான மாற்றங்களை தொடர்ந்து கொண்டு வருவோம் என்றார்.